நாம வீட்டில் செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்பாடுகள் இருக்குது பார்த்தீங்களா? தினமும் காலையில் எந்திரிக்கிறது, காலையில் எந்திரிச்சதுலேருந்து இரவு தூங்குறதுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் செய்வோம். அதை செய்யும் போது அம்மாவோ பாட்டியோ இருந்தாங்கன்னா, ஏ இது இன்னைக்கு செய்யாத செவ்வாய்க்கிழமை, இது இன்னைக்கு செய்யாத வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் இருக்கு? முதல்ல நம்ம வீட்டில் எலுமிச்சம்பழம் மிளகாய் எல்லாம் போட்டு தொங்க விட்டுருப்பாங்க. மாவிலை தொங்க விடுவாங்க வீட்டுக்கு முன்னாடி, மாவிலை தோரணம் கட்டி தொங்க விடுவாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிருமி நாசினி, அவ்வளோதாங்க. இன்னைக்கெல்லாம் சானிடைசர் பாட்டில போட்டு வைக்கிறோம். அன்னைக்கு சானிடைசருக்கு பதிலாக இதை தொங்க விட்டாங்க. வீடு முழுக்க சாணம் போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ நம்ம மிதிச்சு மிதிச்சு போகும் பொழுது நம்முடைய உடலுக்குள் எந்த நோய்களும் வராது. அதே நேரத்தில் ஒரு வண்டி புதுசாக வாங்குறோம்னா கோயிலுக்கு போய் வைப்போம். முதல் வேலை என்ன பண்ணுவோம்? ரெண்டு எலுமிச்சங்காய் வாங்கிட்டு போய் வண்டியோடைய அந்த வீலுக்கு கீழே வைப்போம். அதை மேலே ஏற்றிட்டு போனோம்னா நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி நாம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இது எப்படி ஆரம்பித்திருக்கிறதுனா, முதல்ல அன்றைக்கெல்லாம் கால்நடைகளை உபயோகப்படுத்தி தான் மனிதர்களும் பயணம் பண்ணுவாங்க, பொருட்களையும் எடுத்துட்டு போவாங்க. அப்போ ஆடு மாடுகள் இருக்கு, மாடுகள்ல தான் மாட்டு வண்டிகள் தான் பெரும்பாலும் இருக்கும், இல்லை குதிரை வண்டிகள் இருக்கலாம். இப்போ இந்த மாடுகளுடைய கால்கள் ஏதாவது கிருமிகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்றது? அதனால ஒரு எலுமிச்சை பழத்தை கீழே வைப்பாங்க. ஒரு மாடு அதை மிதிச்சு நசுக்கிட்டு போகும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த சிட்ரஸ் ஆசிட் என்று சொல்லப்படுகிற அந்த அமிலம் பார்த்தீங்கன்னா மாட்டினுடைய கால்களுக்குள் போய் ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அது வந்து குணப்படுத்தி விட்டுரும். அதுக்காகத்தான் ஆரம்பத்தில் எலுமிச்சை பழம் வைக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு நாம வண்டி டயருக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் எலுமிச்சை பழத்தை. அதற்கடுத்து இந்த ஆறுகள், கோயில் கிட்ட இருக்கிற நதிகள், ஆறுகள், இந்த மாதிரி நீர்நிலைகள் எல்லாம் காசு கொண்டு போய் போடுவாங்க. அது ஏங்க பண்ணியிருக்கிறாங்க? இது பார்த்தீங்கன்னா நான் முன்பே சொன்ன பார்த்தீங்களா, ஆரம்ப காலத்துல ஒரு சடங்கு உருவாகும் பொழுது சில பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கும் மக்கள் கிட்ட. அதற்காக அந்த சடங்கை வடிவமைத்திருப்பார்கள். காலம் போக போக அந்த பழக்க வழக்கம் மாறிவிடும், ஆனா அந்த சடங்கு மட்டும் நின்றும் அப்படின்னு நான் சொன்னேன். இது அதே போல ஒரு விஷயம் தாங்க. ஏரிகள், குளங்கள், இல்லை குடிக்கிற நீர் எங்கெல்லாம் குடிநீர் எடுக்கிறோமோ அந்த நீர்நிலைகள் எல்லாம் காசு போட்டுட்டு போவாங்க. அது காரணம் என்னன்னா, அன்னைக்கெல்லாம் செப்பு நாணயங்கள் இருந்துச்சு, செம்பால செய்த நாணயங்கள். நீங்க இப்ப கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த நிறைய வாட்டர் ஃபில்டர்ல கூட காப்பர் வச்சது இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி வரும். இதே தான் அன்னைக்கு நடந்தது. அந்த நாணயங்கள்ல வந்து செம்பு கலக்கப்பட்டிருந்தது, செம்பாலான நாணயங்கள் தான் இருந்தது. அப்போ நீர்நிலைகள், குடிநீர் எடுக்கக்கூடிய இடங்கள்ல அந்த நாணயங்களை நம்ம போட்டுட்டோம்னா நீர் வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் சுத்தமாயிடும். அப்படி தூய்மையாயிருச்சுன்னா அதை எடுத்து பருகு பருகுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதற்காகத்தான் அப்படி நாணயங்களை எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஆனா நாம் இன்னைக்கு பத்து ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, நூறு ரூபா நோட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டு சுத்தமா இருக்கிற நீர்நிலைகளை கூட அசுத்தப்படுத்தி விடுகிறோம். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.